விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சரி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமானதுன்னு பார்க்கும் பொழுது இப்போ டைம் பீரியடுக்கு இந்நாள் வரை உங்களுக்கு குரு பார்வை இருந்தது. அதனால் உங்கள் வீட்டில் எல்லாமே என்ன பண்ணாலும் ஓகே டன், சந்தோஷம், கல்யாணம் நடந்திருக்கும், உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்திருக்கும், தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் அது நடந்திருக்கும், நல்ல நட்பு உருவாயிருக்கும். அதுவுமே கிட்டத்தட்ட சந்தோஷமான விஷயத்தை நிறையா நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சக்ஸஸை கொடுத்துருக்கோம். நீங்களாக உங்களுக்காக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவிக்காக இருக்கலாம், உங்கள் கணவருக்காக இருக்கலாம், எப்படி ஒரு விஷயங்கள் செய்திருக்கோம். இரண்டாம் குழந்தை பிறக்கக்கூடிய தருவாகையில் வேண்டான்னு சொல்லி நீங்கள் விட்டுருக்கலாம், அபார்ட் பண்ணியிருக்கலாம். தொழில் நிறுவனம் ஆரம்பித்து அதை பெரிய அளவுக்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய நிலைமைகளில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் லைசன்ஸ்லாம் கிளியர் ஆகாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கும். இப்போ ஏழாம் இடத்துல குரு இருந்து என்னெல்லாம் நல்லது பண்ணாரோ அஷ்டமத்துக்கு போய் குரு உட்கார போகிறார். இப்போ அஷ்டமத்துக்கு சனி உட்கார்ந்தாலும் அஷ்டமத்துக்கு குரு உட்கார்ந்தாலும் கண்டிப்பாக பஞ்சாயத்து தான், அதில் டவுட்டே கிடையாது. அது ரொம்ப முக்கியமாக அஷ்டமத்தில் குரு போய் உட்காந்து விரயஸ்தானத்தில் அவருடைய பார்வை பலத்தை கொடுக்க போகிறார். விரயத்தில் பார்வை கொடுத்தோன்னா எக்ஸ்ட்ரா வட்டி, கந்து வட்டி, சக்கரை வட்டி, கிரெடிட் கார்டு தோஷம், இது எல்லாத்துலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள். அப்போ அதிகமான வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்களோ அந்த வட்டி கட்டுறது முடிஞ்சு போயிடும். எப்படி முடியும்னா, ஒரு வீடை விற்றுருவீங்க, விற்றுட்டு வரக்கூடிய பணத்தை கொண்டு போய் கடன் அடைச்சிட்டு அப்பாடா இப்போ தான் மூச்சு வருது அப்படிங்கிற நிலைமை வரும். யாரெல்லாம் என்பியாக இருக்கீங்களோ இனிமேல் வாழ்க்கையில் பேங்க்காரன் என்னை உள்ளே விட மாட்டான், ரோட்டில் உள்ள அந்த பேங்க் வாசலே மிதிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைகளில் அவனே வந்து பஞ்சாயத்தை பேசி உங்களுக்கு பிரச்சனை முடித்து உட்காரக்கூடிய நிலைமை வந்துடும். அஷ்டமத்துக்கு குரு வரும் பொழுது பொதுவாகவே விருச்சிக ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு சென்டென்ஸை மட்டும் தயவுசெய்து உங்கள் மண்டையில் ஆணி அடித்த மாதிரி ஏற்றிக்கங்க. யாருக்காகவும் மற்றவனுக்காகவும் தயவுசெய்து போய் நின்று பக்கத்தில் சூப்பர் அப்படின்னு மட்டும் சர்டிஃபிகேட் கொடுத்துடாதீங்க. நீங்கள் யாரை சூப்பர்னு சொல்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு முதுகில் குத்துவான். புரியுதா உங்களுக்கு? அஷ்டமத்தில் போய் குரு உட்காரும் பொழுது பொதுவாகவே நாம் செய்த தப்பு கிடையாது, யாரோ செய்த குற்றம், யாரோ செய்த தப்பு, அதற்கு போய் நாம் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி நடந்தோம். அப்போ அஷ்டமத்தில் புதன் நடக்கும் பொழுது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வரும், வீட்டுக்கு நோட்டீஸ் வரும், இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் வரும், சில பேருக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வரும். இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு தகுந்த விஷயங்கள், ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஏதோ சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சில நோட்டீஸ்லாம் வரும். அதெல்லாம் வந்து பேசிக்கலாக நீங்கள் கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எது கரெக்டு எது இல்லைன்னு சொல்லி உங்கள் ஆடிட்டரை வச்சு நீங்கள் ஹேண்டில் பண்ண மாதிரி. சில பேர் ஆடிட்டரே மாற்றுவீங்க, சில பேர் ஆடிட்டர்கிட்டே பிரச்சனை ஆகும்.
சில பேர் உங்கள் அட்வொகேட்டை கூட பிரச்சனை வரும். நம்ம செய்கிறது எல்லாமே ஒரு கிரிமினல் தனமாக இருக்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான், ஆனால் நீங்கள் நேர்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் அடக்கி வச்சுருந்தக்கூடிய உங்களை வலி வேதனை அதெல்லாம் இப்போ வெளியே வர மாதிரி வரும். ரொம்ப நாளாக நீங்கள் அடக்கி வச்சிருந்தக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே இப்போ வெளியே வர மாதிரி இருக்கும். அஷ்டமத்தில் போய் குரு உட்காரப்படுது, மறைபொருள் ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடிய, கண்டுபிடிக்கக்கூடிய, வெளியே வரக்கூடிய ஒரு ஸ்தானம், அமானுஷ்யங்களை அறியக்கூடிய ஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் போய் குரு உட்காரும் பொழுது தெய்வம் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் உண்மையிலே தெய்வம் பேசும், ஆனால் யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் சொன்னால் காலையில் 3 மணிக்கு நான் சாய்பாபாவை பார்த்தேன், சாய்பாபா வந்தார், என்னுடைய தோள் பட்டையை தடவி விட்டார், என் கை வலி போயிடுச்சு அப்படின்னு டிவியில் உட்காந்து யாராவது பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களாம் என்ன நினச்சிருப்பீங்க, அது விருச்சிகத்தில் பிறந்தவன், சுத்த பைத்தியம், இவனை பார்க்கறதுக்குன்னு வேற நான் உட்காந்துக்கணும்னு சொல்லுவீங்க. இது உங்களுக்கு நடக்கும், இதை நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா அஷ்டமத்தில் போய் குரு உட்காரும் பொழுது இதெல்லாம் நீங்கள் தத்ரூபமாக நடக்கும். புதன் வீட்டில் உட்காந்துருக்கு, கிருஷ்ணன் பேசுகிற மாதிரி தோணும். இறந்த ஆத்மாக்கள், நல்ல ஆத்மாக்களுடைய தொடர்பு கிடக்கும். சன்னியாசிகள் வந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி தோணும். அது அப்படியே லைக் அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சொல்லும் பொழுது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நடக்கும். இது நடக்கும் பொழுது தான் நீங்கள் நம்புவீங்க, நிஜமாவே இப்படி தான் இருக்குது. இதெல்லாமே ஜாதகத்தில் சொல்ல முடியுமா, கோல்சாரத்தில் சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியும். நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல கை வச்சு இந்த இடத்துல தண்ணி இருக்குங்க, போர் போடுங்கன்னு சொன்னால் தண்ணி வரும். தெய்வமா சார் நான் கேட்டால் தெய்வம்லாம் கிடையாது, ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ். ஒரு சில நாட்களுக்கு மட்டும் நீங்கள் உங்களுக்கு இந்த பவர் கொடுத்துருக்காரு. எப்படி ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறுதோ அந்த மாதிரி ஒரு பவர், அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த பவர். இப்படி போய் இருக்கும் பொழுது நீங்கள் தப்புன்னு ஒருத்தனை சொன்னீங்கன்னா அவன் கண்டிப்பாக தப்பு, டவுட்டே கிடையாது. உங்கள் மனசுக்கு அவன் தப்பு அப்படின்னு பட்டுச்சுன்னா அவன் தப்பு, அவ்வளோதான். மெயினாக கண்டுபிடிக்கிறதுல, தப்பு கண்டுபிடிக்கிறதுல, மறைபொருள் ரகசியங்களை கண்டுபிடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட். இப்போ யாராவது ஒரு காலி நிலம் வாங்குறீங்கன்னு வைங்க, அதுவும் காலேஜ் பக்கத்துலையோ ஸ்கூல் பக்கத்துலையோ ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா அந்த நிலத்தை தோண்டிங்கன்னா உள்ள சிலை கிடைக்கும், சில பேருக்கு புதையல் கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைக்குமானா சொல்ல முடியாது. அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பிராப்தம். உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரங்கள்லாம் இப்போ கிடைக்கும். ஆனால் அஷ்டமத்தில் போய் குரு உட்காரும் பொழுது லவ் மேரேஜஸ் நிறைய நடக்கும். ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம். நமக்கு வந்து இதெல்லாம் சொல்கிற கஷ்டமாக இருக்கும். ஆனால் ரியாலிட்டி இப்படி தான், அதோடைய பிராப்தம் வந்து இப்படி தான் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். அதுவே அஷ்டமத்தில் கூடிய பார்வை நேராக 12ஆம் இடத்துக்கு டேரெக்டாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் மறைபொருள் ரகசியத்தை மட்டும் கிடையாது, மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. சில பேருக்கு உட்கார இடத்துல பிரச்சனை, சில பேருக்கு ரெக்டல் கேன்சர், சில பேருக்கு ஒய்ஃபுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, நிறைய செலவு வந்து மெடிக்கனுக்காக செலவு. ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளியே இல்லாமல் மேரத்தான் ரேஸ் மாதிரி போகுதியா, இது எப்போ தான் முடியுமோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு வருஷத்தில் முடிஞ்சிடும். டன், அவ்வளோதான். அப்போ வேறு ஊருக்கு போனால் நல்லா இருக்குமா? 100% சூப்பராக இருக்கும்.
அடுத்தது குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு நேரடியாக குரு பார்வை கொடுக்குது. அப்போ பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் அப்படியே நடந்துடும். இவன் என்ன என் மனுஷனா இல்லை வேறு ஏதாரா, இவன் சொன்னால் அப்படியே நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்ககிட்ட வாயிலேருந்து பேச்சு வாங்காமல் போகணும். சின்ன குழந்தை உங்களை திட்டினாலும் அது அப்படியே நடக்கும். நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க, ரெண்டு பேர் சைட்லேருந்து சொங்கின்னு வந்து உள்ளே வராங்க. பா இவன் விழுவான்டா அப்போ தான் புத்தி வரும்னு சும்மா யதார்த்தமாக நீங்கள் சொன்னாலும் அடுத்த 20 நிமிஷத்தில் அவன் கீழே விழுவான். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருஷத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. என்னென்னா சம்திங்ஸ் அது எப்படின்னா நமக்கே தெரியாமல் உள்ள நமக்கு செரிப்ரம்லேருந்து கிக் அவுட் ஆகி வெளியே வரும். அங்கே தான் கடவுள் நிற்கிறான். அங்கே தான் அந்த இது என்னென்னா உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டிங்கன்னா வராது. யதார்த்தமாக சொல்லக்கூடிய நமக்கே தெரியாமல் அறியாமல் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படியே பளிச்சிடும். செல்வாக்கு உயரும், சொல்வாக்கு பலிக்கும், நா வன்மை சிறக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு தான் இப்படி நடக்கும். விருச்சிகத்துக்கு இயல்பாகவே இந்த மாதிரி குஷி இருக்கும். எந்த விஷயத்தை தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுல நீங்கள்லாம் குஷியான ஆட்கள். மெயினாக தப்பு கண்டுபிடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா நீங்கள் தான். ஒரு மாதிரி மென்டல் கேஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் அந்த ஜோனில் நீங்கள் சூப்பர் ஆள். புரியுதா? அந்த ஜோனில் இருக்கிறவன் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஒரு சைக்காலஜிஸ்டாக இருந்தால் தான் சைக்கோ யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு தான் ஆர்டிஸ்டோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். உள்ளே இருக்கிற திறமை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கும். ஒரு சிவில் இன்ஜினியருக்கு தான் இன்ஜினியருக்கான பிரெயின் வரும். ஒரு ஆர்கிடெக்டுக்கு தான் இந்த டிசைன் நல்லா இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியும். ஒரு பாடகனுக்கு தான் இவ்வளோ எவ்வளோ அளவுக்கு அந்த பாட்டுடைய வேல்யூ இருக்குது, டெப்த் இருக்குன்னு கண்டுபிடிக்கும். அந்த மாதிரி நீங்கள்லாம் ஒரு விசித்திரமான ஒரு ஜீவிகள். அதில் இப்போ குரு போய் அஷ்டமத்தில் உட்காரதுனால இதிலெல்லாம் ஒரு உற்சாகம், புரோத்சாகம், நிறைய பேருக்கு புது புது ரகசியங்கள் தெரிந்து கொள்வது. உலகத்தில் இதெல்லாம் இருக்குன்னே தெரியாது, ஆனால் நான் கற்றுக்கிறது. அஷ்டமத்தில் குரு போகும்பொழுது புதன் கனெக்ட் ஆகும் பொழுது மனசுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் நமக்கு வேலை செய்யுமானா வேலை செய்யும். நிறைய பேர் ஹிப்னாட்டிசம் கற்றுக்கொள்வீங்க. சில பேர் நோக்கு வர்மம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள் கற்றுக்கிறது, கூடு விட்டு கூடு பாயறது, இதெல்லாம் நம்ம ஏதோ கதை பேசுகிற மாதிரி இருந்தாலும் இதிலெல்லாம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஆர்வம் 100% வந்தே தீரும். எவ்வளோ 100% வரும். இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம கூடயே சுற்றிட்டு இருப்பான். டேய் உனக்கு தெரியுமா எங்கள் அண்ணனுக்கு ஒருத்தன் செய்வனை வச்சுட்டான்டா அப்படிமா. டேய் மரியாதையே போயிருன்னு சொல்ல முடியாது நம்ம. அப்புறம் அப்படின்னு அடுத்தது தான் கேட்போம் நம்ம. அப்போது அதில் வேல்யூ என்னென்னா யார் வச்சா, எப்படி வச்சான், அப்புறம் என்ன ஆச்சு, அவனுக்கு ஒரு கை விளங்காம போச்சா, கவுண்டர் பண்ணிக்காத சொல்கிற மாதிரி தான். இப்படிலாம் வந்து அந்த எண்ணங்கள் வந்து உள்ள வரும். அஷ்டமத்தில் குரு இருக்கும் பொழுது எந்த விதமான கெடு பலன்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை தான் பண்ணிக்கணும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா பார்த்து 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 ஹேண்டில் பண்ணுறது தான் முக்கியம். ஸோ உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே காசு பணம் இதில் பிரச்சனையே கிடையாது. ஃபேமிலி மட்டும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அஷ்டமத்தில் குரு போகும்போது ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா ஹஸ்பண்டோட நடவடிக்கையில் பாதிப்பு இருக்கும். ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபோட நடவடிக்கையில் பாதிப்பு இருக்கும். தேவையில்லாத செலவு கொடுக்கும். சில பேருக்கு முக அமைப்பு மாறும். மூக்கில் சர்ஜரி, டீவியேட்டட் செப்டம், இப்படிலாம் வந்து சில பிரச்சனைகள் கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து செட் ஆகிடும். But this is the time zone where you can yield a lot of money. உங்கள் பேச்சினால பணம் வரும். நீங்கள் சாத்துரியமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி டிசைட் பண்ணுறதுனால செலவு. சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் நீங்கள் பயங்கர அப்படியே காலையில் 6 மணி மாதிரி இருக்கும் உங்களுக்கு. காலையில் 6 மணி சாயந்தரம் 6 மணி மாதிரி இருக்கும். எப்படா தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு டோட்டல் ஜோனே வந்து மாறுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விதமான ஒரு, நான் சொல்கிறது எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு சுவாரஸ்யத்துக்குரிய விஷயமா இருந்தாலும் இதெல்லாம் அடுத்த ஒரு வருஷத்தில் நடக்கும் பொழுது தான் நான் சொன்னதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு புரியும். But this will definitely happen. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
விருச்சிகத்தில் விசாகம், அனுஷம், கேட்டை 3 நட்சத்திரக்காரங்க வராங்க. இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
எதிர்பாராமல் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னா விசாகத்துக்கு தான். எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு 55 நாள் 60 நாள் தள்ளி போயிருக்கும். ஸோ பொதுவாக 45 நாளில் குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய நிலைமைகளில் இது வேறு ஏதோ பிரச்சனை போல் இருக்குன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்காக போவாங்க. லாஸ்ட்டில் கண்டுபிடிப்பாங்க எனக்கு குழந்தை இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பிராப்தம் பொதுவாக விசாகத்துக்கு ஏற்படும். எதிர்பாராத தெய்வ அனுகிரகம், எதிர்பாராத ரிஷி முனி சன்னியாசிகளுடைய அனுகிரகம்லாம் விசாகத்துக்கு சும்மா பிரம்மாண்டமாக நடக்கும். நிறைய சம்பவங்கள், கூஸ் பம்ப் சம்பவங்கள்னு சொல்லுவோம். புல்லரிக்கக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருஷத்தில் கட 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 கடன்னு நடக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அனுஷ நட்சத்திரம் டவுட்டுக்கே பிறந்ததுன்னு சொல்லலாம். அனுஷ நட்சத்திரம்னாவே டவுட்டு தான், வேறு டவுட்டே இல்லை. அதில் எந்த விஷயம் நடந்தாலும் சரி, இது எப்படி, ஏன் இது எப்படி இருக்காதோ, அப்படி இருக்குமோ, சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய கற்பனைகள்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு மேலே வரக்கூடிய நட்சத்திரங்களும் அனுஷ நட்சத்திரம் தான். நிறைய சன்னியாசிகள் மகான்கள் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரக்காரங்கள் தான். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் வரப்போகிறது. எப்படிப்பட்ட யோகம்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆனால் சின்ன ஒரு இக்கு இருக்குது. என்னதுன்னு கேட்டால் அந்த வயசு ஒரு வித்தியாசம் இருக்கும். இப்போ 6 மாதம் அந்த பொண்ணு பெரியவ, அந்த ஆணுக்கு ஒரு 10 வருஷம் பெரியவர், ஆனால் எனக்கு அவரை தான் பிடிக்கணும், அதே பெட்டர்மா ஸ்லேட் தான் வேணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம் எனக்கு அதுதான் வேணும். இந்த மாதிரிலாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், which is positive. தொழிலெலாம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அனுஷ நட்சத்திரக்காரர். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அமேசிங்கான டைம் பீரியட். அமேசிங் அப்படின்னா அமேசிங். உங்களுடைய ஒரிஜினல் சோல் எங்கே இருக்குன்னு இப்போ கண்டுபிடிப்பீங்க. உங்களுடைய சந்தோஷம் எந்த இடத்துல இருக்குது. சில பேருக்கு அது எங்கே இருக்குன்னே தெரியாது அவங்களுக்கு. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான சந்தோஷம். சில பேருக்கு நல்ல பாட்டு கேட்டால் சந்தோஷம், சில பேருக்கு மந்திர உச்சாடனங்கள் கேட்டால் சந்தோஷம், சில பேருக்கு ட்ராவல் பண்ணால் சந்தோஷம், சில பேருக்கு நல்லா சாப்பிட்டா சந்தோஷம். எதில் தான் உனக்கு சந்தோஷம் இருக்குன்னு தெரியாது. இப்போது கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த சந்தோஷம் எங்கே, where is your soul, who is your soul, இந்த கொஸ்டின் மார்க் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். அது இன்ஸ்டண்ட்டாக எதிர்பாராத நடக்கும். அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே உள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்கும். உங்களுக்கு படும்பொழுது உங்களுக்கு உள்ளே போகும்போது தான் அந்த அர்த்தங்கள் என்னன்னு புரியும்.
உங்கள் லைஃப் நல்லா இருக்க போகிறது. இதுக்கப்புறம் ஒரே விஷயந்தான், எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பாராமல் விசித்திரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். என்ன பண்ணால் சில விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்னா எந்த விஷயத்தையுமே பிளான் பண்ணாமல் செய்கிறது தான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் இந்த குரு பெயர்ச்சியில்?
ஒன்று தாம்மா சொல்கிறேன். இந்த அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கும் பொழுது கண்டிப்பாக புதன்கிழமை மத்தியான நேரம் சாப்பிடக்கூடாது, உபவாசம் செய்யலாம். முதல் விஷயம். பசுமாட்டுக்கு ரொம்ப முக்கியமான சேவைகள் செய்யலாம். பசுமாட்டுக்கு புதன்கிழமை புதன்கிழமை போய் வணங்கிட்டு வர்றது. எங்கே வணங்கணும்? கொம்பை பிடிச்சி இப்படி ஆட்டக்கூடாது போய் பசுமாடுன்னா. பசுமாட்டில் பின்னாடி வால் பகுதிகளில் தான் 33 கோடி தேவர்கள் வசிக்கக்கூடிய இடம் வால் பகுதி. அது மகாலட்சுமி ஸ்வயம் வாசம் செய்யக்கூடிய ஸ்தலம். அதுக்காக வந்து வாலை பிடிச்சி ஆட்டுறதுலாம் பண்ணக்கூடாது. போனால் தொட்டு கும்பிட்டோமா, மஞ்சள் குங்குமம் வச்சாமா, அகத்திக்கீரை கொடுத்தோமா, வணங்கணுமா, வரணும், அவ்வளோதான். அதை பிடிச்ச சேட்டை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் எதாவது நடந்தால் எனக்கு தெரியாது. மெயின் விஷயம் அதுதான். இந்த அதாவது பேச்சு வராத ஜீவிகள்னு சொல்லுவோம். இப்போது அதில் ரொம்ப முக்கியமாக பசுமாடு. அதுக்கு போய் நீங்கள் உணவு அளித்துட்டு வர்றது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். முடிஞ்சால் யாருக்கெல்லாம் அந்த அன்னதானம் செய்ய முடியுமோ, யாருக்கெல்லாம் அந்த கோதானம் செய்ய முடியுமோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நடக்க வேண்டிய, உங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய சகல விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும். சூப்பராக இருப்பீங்க.
விருச்சிக ராசிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தரீங்க?
இது ஒரு விசித்திரமான ராசி, அதனால் நான் சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு விசித்திரமான சந்தோஷம். எப்படி இருந்தாலும் ஒரு 80% நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தின் ஏற்பட்டு பார்க்கும் பொழுது 90% நல்லாயிருக்கும். நல்லா இருப்பீங்க நீங்கள். எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காமல் இருக்கிறது எல்லாமே டாப் கிளாஸாக இருக்கும்.